பதறி போய் நம்ம தம்பி விழுந்தடிச்சு ஓடி வந்து கூப்பிட்டான். கூப்பிட்டதும் என்னடா ஆச்சுன்னு கேட்டோம். கேட்டதுக்கு
கப்பி சேல்ஸ் போட்டோம்னானே கூட்டம் பிச்சு கிச்சு. வா போய் பாப்போம்.
சொல்லி கூட்டிட்டு போக அங்க போய் பார்த்ததும் அங்க போய் பார்த்த நமக்கு
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
அந்த கூட்டத்தோடி கூட்டமா நம்ம போலும் வந்திருந்தான். வந்ததும் அவன் நம்ம கிட்ட வந்து
அப்படி என்ன ஆஃபர்னே போட்டு இவ்வளோ கூட்டமா இருக்கு?
கேட்டதும் நம்ம வந்து கதையை கேளு கப்பி சேல்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மீனை காமிக்கவும் ஆரம்பிச்சிட்டோம்.
காய்ஸ், ஃபர்ஸ்ட் என்ன மீன் பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ் பெல்லி ஷார்ட் பாடி.
நம்ம கிட்ட இருக்கிறதுல இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் இருக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும்.
இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல் கோல்டு.
ஃபுல் கோல்டுனாலே நம்ம பெரிய ஆட்கள்ல இருந்து நம்ம குட்டி பசங்க வர ரொம்ப பிடிச்ச ஒன்று தான் இந்த ஃபுல் கோல்டு.
இதுல மேல் அடல்ட் ஆயிட்டு பாத்துக்கோங்க. ஆனா ஃபீமேல் இன்னும் செமில தான் இருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் நம்ம இன்ஸ்டால டிஎம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம பிளாட்டினம் கோய் தம்போயர், அதுவும் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம டிராகன் கிட்ட வந்து என்னதும் நம்ம டிராகனை தான் சேல் பண்றோம்னு நினைச்சாங்க. அது சேலுக்கு இல்ல. நம்ம அதுக்கு கீழே இருக்க ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய நம்ம ஆல்பினோ ஃபுல் ரெட் தான் கைஸ்.
இதோட ரேட்டு கேட்டோடனே நம்மகிட்ட கலர் கம்மியா இருக்கும், குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே ஏ பிளஸ் பிளஸ் கிரேட் வரைக்கும் கொடுக்கலாம். அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும் நம்மகிட்ட. வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அங்கே தான். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் இருந்தீங்கன்னா நம்மகிட்ட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே நான் வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுலயும் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால பாக்குறவங்க டேரக்டா மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டேரக்டா ரிப்ளை பண்றேன். என்ன ஆஃபர் என்ன பிரைஸ்னு உங்களுக்கு சொல்றேன். எல்லாமே கம்மி தான் கைஸ், குவாலிட்டி பக்காவா இருக்கும்.
டேய், வண்டி எடுக்கடா.